பைபிள் இயேசுவின் பிறப்பை விரிவாக சொல்லுகிறது. அவர் சிறுவயதில் ஆலயத்தில் ஆசாரியர்களோடு விவாதித்ததும் குறிப்பிடப்படுகிறது.
ஆனால் அதன் பிறகு சுமார் 18 ஆண்டுகள் முழுக்க அமைதி. அந்த இடைப்பட்ட ஆண்டுகளை பைபிள் ஒன்றும் சொல்லவில்லை. அந்த மௌனமான காலம்தான் இயேசுவின் மறைந்த ஆண்டுகள் என அழைக்கப்படுகிறது.
The hidden years or the lost years. லூக்கா 2:52
இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார்னு சொல்லப்படுது.
அதாவது இயேசு நசரேத்தில் சாதாரண மனிதனாக வளர்ந்தார். அவர் தந்தை யோசேப்பிடமிருந்து மரவேலை கற்றார். குடும்பத்தோடு எளிய வாழ்க்கை வாழ்ந்தார். ஆனால் அந்த எளிமைக்குள் ஒரு தெய்வீக ரகசியம் மறைந்திருந்தது.
இயேசுவின் மறைந்த ஆண்டுகள் குறித்து பல கருத்துகள் உண்டு.
முதல் கருத்து, நசரேத் கோட்பாடு, பைபிள் பார்வை. அவர் நசரேத்தில் இருந்தார், தந்தையின் தொழிலில் உதவினார், தேவனுடைய நேரத்திற்காக காத்திருந்தார்.
இரண்டாம் கருத்து எகிப்து கோட்பாடு. சிலர் கருதுகிறார்கள், குழந்தையா எகிப்துக்கு போன இயேசு பின்னரும் அங்கு சில காலம் கல்வி பெற்றிருக்கலாம். ஏன்னா அங்கு இருந்த யூத சமுதாயங்களும் பழமையான ஞானப்பள்ளிகளும் பிரபலமாக இருந்தன.
மூன்றாம் கருத்து, இந்திய கோட்பாடு. சில பழைய கதைகள் இந்தியா, லடாக், காஷ்மீர் பகுதிகளில் ஈசா என்கிற இளம் தீர்க்கதரிசி வந்ததாக சொல்லுகின்றன. 1894 ரஷ்ய ஆராய்ச்சியாளர் நிக்கோலஸ் நொட்டோவிச் இமயமலை மடாலயத்துல அதை பற்றின பழமையான பத்திரிகைகளை கண்டதா கூறியிருக்காரு. அவற்றில் ஈசா இந்தியாவுக்கு வந்து ஞானம் கற்றார், அதன் பிறகு இஸ்ரவேலுக்கு திரும்பினார் என எழுதப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். ஆனால் பெரும்பாலான பைபிள் ஆய்வாளர்கள் இந்த குறிப்புகளை உறுதிப்படுத்தவில்லை. அவை ஒரு ஆச்சரியமான புராணம் என்றே கருதப்படுகின்றன. நான்காம் கருத்து, எசினர் தொடர்பு. இயேசு எசென்ஸ் என்ற தூய வாழ்வை வாழ்ந்த யூத குழுவோடு தொடர்பில் இருந்திருக்கலாம். அந்த எசினர் மக்கள் வாழ்ந்த இடமே இன்று நம் டெட் சீ ஸ்கிரால்ஸ் கண்டுபிடிக்கப்பட்ட கும்ரான் பகுதி. அவர்கள் அக்காலத்தில் பாவமில்லா வாழ்க்கை, பிரார்த்தனை, மௌனம் ஆகியவற்றில் உறுதியாய் இருந்தனர். அவர்களின் போதனைகள் இயேசுவின் மனசுத்தம், கருணை, இரக்கம் என்ற போதனைகளோடு ஒத்துப்போகும். ஆனால் எது உண்மை, எது கதை என்றால் நம்மால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், அந்த மௌனமான ஆண்டுகள் வீணாக போகவில்லை. அந்த காலம் தேவனின் திட்டத்தில் மிக முக்கியமான தயாரிப்பு நேரம். அவர் தேவனோடு உறவை வளர்த்தார், தந்தையின் குரலை அறிந்தார், மனித வாழ்க்கையின் துன்பங்களையும் சோதனைகளையும் அனுபவித்தார். அந்த மௌனமான 18 ஆண்டுகள்தான் பின்னர் உலகத்தை மாற்றிய 3 ஆண்டுகளுக்கான அடித்தளம். தேவன் தேர்ந்தெடுக்கும் ஒருவரை வெளிச்சத்திற்கு முன் மௌனத்தில் வடிவமைக்கிறார்.
பைபிள் அமைதியாக இருந்த அந்த ஆண்டுகளிலும் தேவன் இயேசுவை உருவாக்கி கொண்டிருந்தார். மௌனம் இருந்தாலும் தேவனின் திட்டத்தில் எதுவும் வெறுமையல்ல.
நம்முடைய வாழ்க்கையிலும் சில சமயங்களில் மௌனம் இருக்கும். நாம் பிரார்த்திக்கிறோம், ஆனால் பதில் வராது. நாம் காத்திருக்கிறோம், ஆனால் மாற்றம் தெரியாது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இயேசுவுக்கு கூட மறைந்த ஆண்டுகள் இருந்தது.
அந்த ஆண்டுகள் வீணாகவில்லை, அவை தேவனின் தயாரிப்பு காலம். அதுபோல உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் அமைதியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவரது நேரம் வரும்போது அவர் உங்களை வெளிச்சத்தில் நிறுத்துவார். மௌனம் என்பது தேவனின் இடைவேளி, ஆனால் அவர் செயல்கள் ஒருபோதும் நிற்காது.
இயேசுவின் மறைந்த ஆண்டுகளில் மறைந்திருக்கும் அந்த நம்பிக்கையை நீங்க உணர்ந்தீங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த பக்தி நிறைந்த மர்மமான பைபிள் கதைகளுடன் நாம மீண்டும் சந்திப்போம். இது உங்கள் சேனல் LifesPassword. இங்கு ஒவ்வொரு கதையும் ஒரு திறவுகோல், நம்பிக்கையானது.
இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமீன்.
இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமீன்.
கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.
கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.